ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து cauliflower 65 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மசாலா உதிராமல் சூப்பராகவே வந்துச்சு. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து காலிஃப்ளவரை வந்து வெந்நீரில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா ஐட்டங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கொஞ்சோண்டு தான் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கடலை மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 மசாலா வந்து இந்த பிராண்டு மகாராஜா பிராண்டு வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த பிராண்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த பிராண்டு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, அதனால் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தெளிச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்க்க வந்து நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அதை வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் வைக்க போகிறேன். அப்போ தான் மசாலா வந்து கொஞ்சம் ஒட்டும் அப்படிங்கிறனால நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பொரிக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து பொரிக்க போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம வந்து லைட்டாக வந்து கலருங்க, உடனே வந்து கலராதாதீங்க. இப்போ வந்து cauliflower 65 ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.